மாணவர்கள் கேட்கின்றது சொன்னால் இந்த நடைபெற்றதையும் சொல்லி தமிழகத்தின் உலக தமிழர்கள் மத்தியிலே மனிதாபிமானம் உள்ளவர்கள் எல்லாருமாக ஜனநாயகவாதிகளுடைய ஒன்றுபட்ட இந்த நடவடிக்கைகளுக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று சொல்லலாம். ஆனால் அது எப்ப வெற்றி பெறும் என்றால் அந்த இடம், நினைவு இடம் மீண்டும் முன்னுருவாக்கப்பட்டு நிறைவு பெறுற பொழுதுதான் இந்த போராட்டத்தின் வெற்றி தீர்மானிக்க முடியும் என்பதையும் நீங்கள் அப்படி சொல்லுங்கள். அதுபடியாக நாங்கள் குறிப்பாக நாங்கள் அவைக்கு ஆதரவு அளிக்கணும், ஆலோசனை கூற வேணும். நாங்கள் இதில் படிப்படியாக நாங்கள் என்ன செய்வோம் என்று தீர்மானிக்க வேண்டும். அதுபடியாக இன்றைக்கு இப்படி ஒரு முன்னேற்றம் வந்தது. அவரை கார்த்திக் யாவும் காலையில் இங்கேயோ கொண்டு கழிச்சது. மற்றது நாங்களும் இப்படி இப்போ எங்களுக்கும் பிசிஆர் செய்ய வேண்டி வந்துட்டு இருப்போம்.
ஆ
சரி, அவையோட அங்கே இருந்தபடியா அதுபடியாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து கூட நாங்கள் முன்வரலாம். இந்த மாதிரி ஹர்த்தால் தொடரட்டும். இந்த மாணவர்கள் தங்களுடைய போராட்டத்தை தாங்கள் இன்றைக்கு இப்படி நடந்தபடியால் நாங்கள் இதை
உண்ணாவிரத போராட்டத்தை
ஒத்தி வைக்கிறோம் என்று சொல்லிவிடுவோம். நிறுத்துறேன்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா
இல்லை அண்ணா, இப்போ இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் சேர்ந்தா முடிவெடுத்தது.
சரி,
அவை வரட்டும், அவையே கேட்டு போட்டு நான் என்ன பொறுத்தளவு தமிழ் மக்கள் தேசிய கூட்டணி சார்பில் நான் இப்போ அனந்தியை கேட்டேன், அனந்தியோட காய்ச்சலாம்.
அதில் கூட்டம்
சுரேஷை வர சொன்னா இப்போ வண்ண விக்னேஸ்வரையாவோட நிலவரத்தை சொன்னால் திருப்பியும் கேட்கலாம். அவர் நிலைமையை எனக்கு சொல்லி போனார். ஆகவே என்னுடைய தனிப்பட்ட கருத்து, எத்தனையோ போராட்டத்தை நடத்துகிறவங்களுக்கு நாங்களா பிசுபிசுக்க விடாமல் 12 மணியோட அரைவாசி நாள் நாங்கள் 6லேருந்து 6 ஆரம்பிச்சாங்க. டைம் சரியா சொன்னாங்க. 6 மணி நேரத்தோட நாங்கள் இதை இவ்வளவு நடந்ததுனால நிறுத்துறோம். தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுது, அந்த இந்த ஒத்தி வைக்கப்படுது.
ஒத்தி வைக்கப்படுதுன்னு
நிறுத்தல ஒத்தி வை.
ஏனென்றால் நீங்கள் இப்போ நாங்கள் ஒன்றும் சொல்ல இல்லை, நீங்கள் எல்லா கட்சியோட 3 பிரதான அணியோடையும் கழிச்சு போட்டு தான் அடிக்கல.
இல்லை, அது வேண்டாம். அதை பற்றி
ஆனால் ஒன்று இதில் ஒரு கபட நோக்கம் இருக்கு. நான் பேராசிரியருடைய பேச்சில் இது உபவேந்தர் தெரியுது. ஏன் அதிகாலையில வந்து கழிச்சவர் ஏன் 7 மணிக்கு நாட்டினது? மத்தியானம் 12 மணிக்கு நாட்டிருக்கலாம் தானே. நல்ல நேரம் உங்களுக்கு தெரியும், ராகு காலம் பார்க்க. ஆனபடி அது பிரச்சனை இல்லை.
அதை திருப்பி கதைக்கிறோம்.
இது கருத்தால பிசு பிசுக்க செய்கிறதுக்கான முயற்சி.
அதுக்கு நாங்கள் இடைஞ்சல் போகக்கூடாது.
இந்த ஆனால் என்ன நடக்க போகுது? இப்படி நாட்டு நாட்டு செய்தி போனோன்னு இப்ப இந்த முன்னால திறக்க தங்கிட்டாங்க.
எல்லாம் போலீஸ்
இல்லை, அதைத்தான் நாங்கள் மீள உறுதிப்படுத்துவோம்.
பிரச்சனை வந்துருக்கு.
இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு ஹர்த்தால்
தொடரும்.
தொடரும்.
நிறுத்தப்படவில்லை, அது தொடரும் என்று அறிவிப்போம்.
அதை தெளிவாக இப்போ 12 மணி 1 மணி எல்லாம் வேண்டாம்.
திருப்பி அடிக்கல் நாட்டிருக்கலாம்.
உடனடியாக இருக்க அறிவிங்க.
சரி தம்பி, இப்போ இந்த இவ்வாறு நடந்த பெற்றபடியால் உலக தமிழர்களும் எங்களுடைய மக்களிடமும்
இல்லை, நீங்கள் அதை உடனடியாக இருக்க அறிவிங்க
ஹலோ,
ஒன்றுபட்டு அனைவரும் எடுத்த நடவடிக்கைகள் காரணமாக இந்த சம்பவம் இன்றைக்கு அத்திவாரக்கல் நாட்டுற அளவுக்கு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது.
ஆ ஆ இல்லை, நான் இந்த இதுல யூனிவர்சிட்டியில நிக்க நீங்க ஒருக்கா வாங்கல சுரேஷ்.
ஆனபடியால் அது நிறைவு பெறுகின்ற பொழுதுதான் எங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும்.
இங்க மாவீரன் நிற்கிறார். மற்ற நாங்கள் தீர்மானிக்கணும் ஹர்த்தால நிப்பாட்டுறதா இல்லையான்றதுக்கு வர்றீங்களோ?
ஆனபடியால் இன்றைக்கு நாங்கள் இந்த மாணவர்களுடைய இந்த போராட்டத்தை ஒத்தி வைக்கிறோம். இவ்வளவுதான் நாங்கள் சொல்ல வேண்டியது.
இல்ல சனம் தண்டவாளில் திறந்தா என்ன
அதே நேரம் ஹர்த்தால்
நீங்கள் எல்லாருக்கும் நன்றி
செய்யறது?
தொடரும்,
தெரிவித்து சொல்லலாம். இந்த ஹர்த்தால நிறுத்த வேண்டிய இப்போ அறிவிச்சா முட்டாள்தனமாக
அதே நேரம் தொடரும் என்று அறிவிங்க.
சரி,
ஹர்த்தால் தொடரும் திட்டம்.
தொடர அதான் எங்கள் திட்டவட்டமான அப்படி நாங்கள் இடையில
சரி.
கேளுங்க.
ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி இப்போ செய்ய போறீங்க.
12 மணிக்கு ஒத்தி வைக்கிறது பற்றி அறிவிச்சா நல்லமா?
ஒத்தி வைக்கிறது இது நிறைவு பெற பொழுதுதான் இது வெற்றி பெறும். அதுபடியாக நாங்கள் அது வரைக்கும் இதில் நாங்கள் வேண்டிய நடவடிக்கைகளை காட்டுவோம். அது நடைபெறாது விட்டால் நாங்கள் போராட தொடருவோம்.
கண்டினியூ கண்டினியூ பண்ணுறோம், நிப்பாட்டுறோம், அப்படியே நிப்பாட்டுறோம் சொல்லுவோம், உடனே சொல்லுவோம்.
ஆமாம்
சரியா தம்பி? இப்போ நீ அது உங்களோட அப்போ நாங்கள் உங்களுக்கு அதிகாரபூர்வமாக சொல்கிற ஆட்கள் அல்ல. இது ஒட்டுமொத்த உலகத்தமிழர்களுடைய ஒரு போராட்டமாக இன்றைக்கு மாறி இருக்கு.
ஆமாம்,
அதுதான் முக்கியம். இப்போ ராத்திரி வைகோ சொன்னார், இன்றைக்கு நாங்கள் சில நடவடிக்கை எடுக்க போகிறோம். மற்றது ராதாகிருஷ்ணன் டிஎம்கேலேருந்து நேற்றை காய்ச்சாரு. அது அவைகள் காய்க்காத காய்க்க அது வேறு. இது எங்களுடைய மக்களுடைய குறிப்பாக மாணவ சமுதாயம் இவ்வளவு நிலைமையை உருவாக்கினது. அல்லது இந்த சம்பவம் ஒரு கெட்ட நடவடிக்கையாக இருந்தாலும் அது பல நன்மைகளை தந்திருக்கு. எல்லாரும் ஒன்றுபடுகிற ஒரு பெரிய சாத்தியத்தை இருக்கு. ஆனால் இந்த ஒற்றுமையை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். அந்த ஒற்றுமை இந்த நினைவு சின்னம் திரும்பவும் மீள கட்டி நிறைவேற பொழுதுதான் அது நிறைவேறும், வெற்றிகள் தரும். அந்த அந்த வார்த்தையை நீங்கள் பாவித்து உங்களோட சொந்த மொழியிலே நீங்கள் செய்யும்.
சரி.
அதான் ஒற்றுமைன்றது இன்றைக்கு இந்த பிரச்சனை இல்லை, இப்போ நாளைக்கு எதிர்காலத்து வேறு எதுவும் பிரச்சனையும் வரலாம், அது இல்லையன்னு இல்லை.
அதை எங்களோட ஆலோசனை.
அது அதோட அஜெண்டாவில் அது இயங்கிக் கொண்டிருக்க போது அது மாற்ற இல்லாத அல்லது வைக்க இல்லாத.
அது பலன் பண்ண விடுவாங்க.
இப்போ இந்த இதுகளில் நாங்கள் ஒருவரையும் குறை கூறுறதோ இல்லாட்டி ஒன்றுமே நாங்கள் செய்ய போகிறதில்ல.
இப்போ நடக்கட்டும், உள்ளூராக நடக்கட்டும்.
அவர் அப்படி குறை கூறுறாரு நினைக்கவும் வேண்டாம்.
அண்ணே வேண்டிய
ஏன்னா இது எல்லா டைமும் சமூக பொறுப்பு, சமூகம் காணாம இப்போ நீங்கள் மக்கள தமிழ் மக்களை பிரதிங்க இல்லை, நீங்கள் மாணவர்கள பிரச்சனையே என்னவோ நீங்கள் எல்லாரும் வெளியில வந்தால் பப்ளிக் தான். உங்களுக்கும் பொறுப்பு இருக்கா, எனக்கும் பொறுப்பு இருக்கா, இல்லை ரோட்டால போகிற எவருக்கும் பொறுப்பு. அப்போ அந்த வகையில் என்ன இதில் போய் இந்த என்ன குறை வர்றதோ அவர் ஒவ்வொருவரையும் குறை கூறி கணக்கு கதைக்கலாம். ஆனால் நாங்கள் அதை எப்படி மாற்றி எப்படி கொண்டு போகிறோன்றதான் எங்களோட நோக்கம். எங்களோட நோக்கம் நிறைவேறதான் எங்களுக்கு மிக முக்கியம்.
மற்றது அனைத்து ஜனநாயக சக்திகளும்
எங்கட இது வந்து உங்களுக்கு பக்கபலமா நிற்கும்.
அந்த தம்பி நீங்கள் முஸ்லீம் மக்களுக்கு இப்போ அந்த தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க, கிழக்கில எல்லாம் நல்லா போய்கொண்டிருக்கு.
சரி.
அப்போ நாங்கள் இங்கே இருந்து உடனே அப்படியெல்லாம் அது நடக்கட்டும்.
அப்படியே நடக்கட்டும்.
அது அது வந்து இன்னும் அது வேறு அதை ஏன் அது அறிவிக்கின்றது முடிவுரை. அதனுடைய அதை நாங்கள் அதில் கை வைக்காமல் அல்லது ஒரு வார்த்தை சொல்லாமல் அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி முஸ்லீம் தலைவர்களுக்கும் மக்களுக்கும் அதையும் சொல்லுவோம். மலைய தமிழ் அனைவரும் ஒன்றை குறித்து போட்டு அனைவருக்கும் இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டு இவ்வாறான ஆரம்ப நடவடிக்கைகளுக்கு வித்திட்ட அந்த பெருமையை நாங்கள் எல்லாருக்கும் நன்றியாக கூறிக்கொள்கிறோம்.
அனைவர்
இந்த ஒற்றுமையும் அந்த சின்னம் நினைவு சின்னம் நிலைநாட்டப்பட்டு வரைக்கும் எங்களுடைய எண்ணம் அதன் மீது தான் இருக்கும். நாங்கள் அப்படி அதை ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா இருந்தால் எங்களுடைய போராட்டம் தொடரும். இந்த அடிப்படையில் இஷ்யூ பண்ண சொல்லுங்க. நிப்பாட்டு
எங்களோட போராட்டங்களை நிப்பாட்டுக்கு நிப்பாட்டுறோமோ இல்லை, அது போராட்டங்கள் தொடரும்.
ஒத்தி வைக்கப்படுது என்ன சொல்லுங்க?
போராட்ட வடிவங்களை தான் நாங்கள் மாற்றலாம்.
உண்ணாவிரதங்களோ இது அப்படித்தான். ஏன்னா இப்போ கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் அது மாதிரி அதான் சரி
இல்லை, நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எழுதுங்க.
நீங்கள் இருந்து எடுத்து போட்டு நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
தம்பி, இதுல வந்து விஷயம் என்னென்றால், நீங்கள் இப்ப கட்சிகளோட கலந்து ஆலோசிக்காம இந்த முடிவெடுத்திருக்கீங்க. நீங்களே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துங்கோ, நாங்கள் இதுல சம்பந்தப்பட இல்லை.
ஓ, அது சரி, அது சரி. ஓமோ
நீங்கள் இதுல சொல்லுங்க, ஹர்த்தால நாங்கள் கேட்கிறோம் என்னென்றால் படைகள் இன்னமும் வெளியேற இல்லை, ஆனபடியால் நாங்கள் ஹர்த்தால் எதிர்ப்பை காட்ட வேண்டிய இல்லை.
அது
படை அவர் சொல்ற நாளை தான் வெளியேற மாட்டார்.
இல்லை, அதே நேரம் சிவாஜின்னா இந்த ஹர்த்தாலை அழைச்சது எல்லா கட்சியிலும் சேர்ந்தும் அழைச்ச நீங்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுங்கோ, தொடருது நிலைமைகளை விளக்கி நீங்களும் விடுங்கோ,
ஆ ஆ ஆ
முதல்ல அதை விடட்டு.
மாணவர்கள் முயற்சி செய்யட்டும்.
நாங்கள்
சரி சரி.
மாணவர்களோட பத்திரிகையாளர் மாநாடு முடிய நீங்கள் அதை செய்யுங்க.
மணி ஒவ்வொருத்தரும் அதில் ஒன்றரை கதைக்க விட்டு வெரி வெரி ஷார்ட்.
நீங்கள் மட்டும்
ஒரு ஆள் நீங்கள் ஒரு ஆள்
இல்லை, அது மாவையுமே வச்சு.
இல்ல இல்ல மூன்று
நீங்களே
நீங்கள் வாங்க ஷோட்டை.
இல்ல அண்ணா கேட்டு மூன்று தமிழ் தேசிய பிரதான அணிகள் கஜேந்திரன் நாங்களும் கூப்பிட்டு இருக்கோம். கஜேந்திரன் நாங்கள் வந்த பிறகுதான் நாங்கள் காய்க்கலாம்.
சரி,
இல்லாட்டி நீங்க மட்டும் காய்ச்சி விட்டு விடுங்க.
சரி, அது அப்புறம் கொடுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
சரி சரி
முதல்ல அவையை சார்ந்த பொறுப்பு
நாங்கள் அந்த வேலையை அடுத்த வேலையை நாங்கள்.
நீங்க பாருங்க.
பிறகு எங்கிட்ட அவங்களும் கேட்பாங்க, நம்மளே சொல்லுவோம்.
ஆமாம்,
மற்றது அரசியல் என்னுடைய அந்த நேற்றைய கூட நான் கொஞ்சம் காலம் வந்திருப்பேன், சுதந்திரம் இருப்பேன். நான் இதை முழுமையான ஒரு அரசியல் மயப்படுத்தக்கூடாது என்றதுல நமது நோக்கம்.
ஆ சரி சரி, நீங்கள்
போராட்டம்
அதை பற்றி இவ்வளவு நடந்தது தெரியும் தானே, பத்திரிகையில தெரியும். எனக்கு
ஹலோ
வார்த்தைகளை பாவிக்கிறார்.
இல்லை இல்லை, என்னடா இந்த விடிய வந்து இந்த செய்தி போனபடியே மக்கள்கிட்ட ஒரு குழப்பம் வந்தாரு, முடிஞ்சுது.
ஹலோ ஆ
அதான் நீங்கள் தெளிவுபடுத்தி விட்டீங்கன்னா இல்லை.
இல்ல இல்ல, அது பல்கலைக்கழக மாணவர் அறிவிக்கப்பட்ட பிறகு தங்களுக்கு என்ன செய்த
எல்லாம் திறந்துட்டாங்க.
ஆ
நாங்கள் ஹர்த்தால் தொடரும் அந்த மாதிரி சொல்லுங்க.
ஹலோ,
ஆ இல்ல இல்ல, இந்த ஊடக சந்திப்பு ரெண்டு பேரா சொல்லியிருக்காங்க.
மாணவர்
ஊடக சந்திப்புல சொல்லுங்க.
ஆ
அது அதுல வந்தெல்லாம்.
அதுல அவங்களோட சேர்ந்து.
அது சரி.
போட்டு கொடுத்துட்டு.